Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முதுகு, அதாவது அடி முதுகு சொல்கிறாங்களா, ஹிப் பேக் பெயின், அதோட ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ண போகிறோம். வலி வந்துட்டு செய்கிறத விட வலி வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம செஞ்சோம்னா எப்படி நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா அப்படியே செஞ்சுட்டே வந்துடலாம். ஒரு சில வேரியேஷன்ஸ், அதான் சேது பந்தாசனான்னு சொல்லிட்டு சொல்லுவோம், பிரிட்ஜ் போஸ், இங்கிலீஷில் வந்து பிரிட்ஜ் போஸ். அதை எப்படி செய்யணும், இது வந்து நீங்கள் பெரியவங்களும் கண்டிப்பாக வந்து இதை செய்யலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப பொறு பொறுமையாக தான் செய்ய போகிறோம். அதை ஒரு சில வேரியேஷன்ஸில் வந்து பண்ணிகிட்டே இருப்போம். சொல்லும் போது அப்படியே நீங்கள் வந்து கவனிச்சுக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ படுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எந்த ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடியும் வந்து ஒரு இன்னேல் எக்ஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு இல்லை ஒரு தடவை இல்லை ஒரு மூணு தடவை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். கால்கள் ரெண்டையும் மடக்கி வச்சுக்கலாம். மடக்கி வச்சுட்டு ரெண்டு கைகள் வந்து நீங்கள் இந்த இப்படி ஹீல்ஸ் டச் பண்ணுற மாதிரியும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு கையை எடுத்து நீங்கள் இப்படி மேலே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா கழுத்துக்கு கீழே வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு எங்கே வந்து க கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை மாதிரி வச்சுக்கோங்க. கை பொசிஷன் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி இந்த ஆசனம் எப்படி பண்ண போகிறீங்களோ அதுதான் வந்து நம்ம நல்லா உன்னிப்பாக வந்து கவனிச்சுக்கணும். கைகள் எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ வந்து பொறுமையாக வந்து நம்மளோட இடுப்பு பகுதியை வந்து இப்படி மேலே தூக்க போகிறோம். ஓரளவுக்கு தூக்குங்க போதும், ரொம்ப மேலே தூக்கணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் அப்படியே வந்து இப்படி கீழே வைங்க. பொறுமையாக வைக்கணும். நீங்கள் பெரியவங்க வயசானவங்க பண்ணுறதுனாலும் இப்படி பண்ணலாம். பொறுமையாக இப்படி வந்து மேலே தூக்கிட்டு அப்படியே வந்து கீழே வைக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு தூக்குனா போதும். அப்புறம் நம்ம போக போக அப்படியே வந்து நம்ம தூக்குவோம். அப்படியே வைக்கலாம். இதை வந்து அப்படியோட மூச்சு பயிற்சியோட சேர்த்து கூட பண்ணலாம். அப்படியே மூச்சு நல்லா இழுத்துக்கிட்டே மேலே போகணும். மூச்சு விடும் போது அப்படியே இடுப்பு பகுதியை கீழே இருக்கணும். மறுபடியும் பண்ணிக்கலாம். இப்போது இடுப்பு பகுதி கொஞ்சம் நல்லா மேலே தூக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு பண்ணுங்க.
மூச்சை வந்து இங்கேயே விட்டுறணும். மூச்சை வந்து நீங்கள் எதுவும் அடக்கக்கூடாது. கீழேருந்து மேலே போகும்போது மூச்சை இழுக்கணும். மேலே வந்தோன்னே அப்படியே விட்டுடுங்க. நார்மல் பிரீத்லேயே வந்து அப்படியே இருக்கலாம் ஒரு சில வினாடிகள். அப்படியே கீழே இருக்குங்க. கீழே வைக்கும்போது கரெக்டாக அந்த பொசிஷன் பார்த்து அப்படியே வச்சிடணும். எந்த இடத்துல இருந்து தூக்கணுமோ அப்படியே வைக்கணும். ஏன்னா ஸ்பைன் அலைன்மெண்ட் வந்து மாறும். நல்லா அப்படியே மேலே தூக்கணும். அதுக்கு அப்படியே வந்து கீழே இருக்குங்க. இப்போது அப்படியே மேலே தூக்கிட்டு கீழே வைக்காமல் லைட்டாக வந்து இப்படி பண்ணுங்க. கீழே இறக்குற மாதிரி வைங்க, ஆனால் ஃபுல்லாக வைக்க வேண்டாம். மறுபடியும் மேலே தூக்குங்க. அப்படியே பாதி கீழே இருக்குங்க. மறுபடியும் மேலே தூக்குங்க. அப்படியே கீழே இருக்குங்க. மேலே தூக்குங்க. கீழே இருக்குங்க. இப்போ முழுமையாக கீழே வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ கொஞ்சம் இது கை வந்து கீழே வச்சுட்டும் பண்ணலாம். இப்போது காலை வந்து ஒரு கால் எடுத்து வலது கால் எடுத்து இடது கால் மேலே முட்டி மேலே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இடுப்பு பகுதியை வந்து அப்படியே இப்படி தூக்க போகிறோம். பொறுமையாக தூக்கலாம். அப்படியே வந்து கீழே வைக்கலாம். Up down. இந்த இடுப்பு பகுதியில் பண்ணுறத வந்து ஆசனங்கள் ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படியே வந்து அப் அண்ட் டவுன் அப்படியே பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். சின்ன பசங்களாக இருந்தால் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். கொஞ்சம் மிடில் ஏஜ் அப்புறம் வயசானவங்க இருக்கிறாங்க பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு பொறுமையாக தான் பண்ணணும். இன்னொரு முறை மேலே தூக்கிட்டு கீழே வைக்கணும். மேலே தூக்கிட்டு கீழே வைக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ண போகிறோம். இடது கால் பாதத்தை எடுத்து வலது கால் முட்டி மேலே வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே வந்து இடுப்பு பகுதி மேலே தூக்குறோம், கீழே வச்சுக்கலாம். Up down up down up down up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். உங்களுக்கு கால் மடக்கி வச்சுருந்து வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் காலை நீட்டிட்டும் நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வரலாம். நான் வந்து அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ கால் மேலே இப்படி காலை போட்டுட்டு அந்த காலை வந்து கொஞ்சம் நல்லா இப்படி விரித்து வச்சுக்கணும். வச்சுட்டு இடுப்பு பகுதி நல்லா இப்படி மேலே தூக்குறோம், கீழே விட்டு.
Up down, up down, up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த காலை வந்து வச்சிடலாம், இடது காலை வச்சிடலாம். Up down, up down, up down, up down. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட இடுப்பு வலியிலேருந்து நம்ம வந்து நல்லாவே நம்மளோட பாதுகாத்துக்கலாம். ஃபுட்ஸ்லாம் வந்து நீங்கள் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் வந்து நீங்கள் நல்லாவே எடுத்துக்கலாம். அதாவது கால்சியம் ரிச் ரிச்சான ஃபு ஃபுட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெயிலில் வந்து கொஞ்ச நேரம் வந்து நிற்கலாம். இப்போ வந்து மிடில் ஏஜ் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க போன்ஸ்லேருந்து சத்துக்கள் இழந்துகிட்டே வருவாங்க. அப்போ என்ன பார்த்தீங்கன்னா நம்ம நேச்சுரலாகவே வந்து விட்டமின் டி வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சூரியன் வெளிச்சத்துலேருந்து கிடைக்கலாம். அது வந்து என்ன எப்போ நிற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலில் போய் நிற்கக்கூடாது, ரொம்ப தாழ்ந்த அப்புறமும் போக போகக்கூடாது. அது எந்த டைம் வந்து கொஞ்சம் இருக்குது. அதாவது வந்து இளங்காலை இளம் மாலை, சன் செட் ஆகிறது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சன்ரைஸ் ஆக அதுக்கப்புறமா ஆகிட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து நிற்கணும். ஒரு பத்து வினாடிகள் இல்லைன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றா கூட போதும். ரொம்ப நேரம் நின்றீங்கனாலும் உங்களுக்கு ஸ்கின்னுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுரும். அதனால அதை பார்த்து அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வந்து நீங்கள் ஏதாவது பொருளை வந்து கீழே வெயிட்டான பொருள் கீழேருந்து இப்படி நீங்கள் மேலே தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக நின்றுக்கிட்டே வந்து அப்படியே வந்து நீங்கள் தூக்கக்கூடாது. வெயிட் அந்த மாதிரி தூக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி இடுப்பு பகுதி பிடிச்சிக்கும். அதனால உட்காந்துட்டு அந்த என்ன பொருளோ அதை அப்படியே தூக்கிட்டு அப்படியே மட்டும் எழுந்துக்கணும். நின்றுட்டே குனிஞ்சிட்டு தூக்குனீங்கன்னா இந்த மாதிரி வலியும் வந்துடும். அதனால இந்த வலியிலேருந்து நான் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இந்த பயிற்சிகளை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்ப்போம் அண்ட் புதுசா என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் நம்ம ரீகாலேஷன் ஒவ்வொரு செஷன்லயும் பார்த்துட்டு இருக்கோம்? ஏன்னா இப்ப என்ன செஷன் பார்க்க போறோம், என்ன சென்டென்ஸ் எழுத போறோங்கிறத முன்னாடி எப்படியும் நம்ம ஏதாவது ஒண்ணு ஹிண்ட் வச்சிருப்போம், இல்ல ஜிஸ்ட் வச்சிருப்போம் இல்லையா, அதை நம்ம நினைவுபடுத்தி பார்த்துட்டோம், ரீகால் பண்ணி பார்த்தோம் அப்படிங்கும் போது இப்ப கண்டினியூ பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனாலதான். ஸோ அப்ப அந்த ரீகாலேஷன் என்ன இருக்கும், நம்ம ரொம்ப அதிகமா நம்ம இந்த முக்கியமா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய இடத்துல ரீகால் அப்படிங்கிறத நம்ம எப்பவும் பயன்படுத்துங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ். அந்த டென்சஸ்ல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதுலயும் இன்ட்ராகேட்டிவா எப்படியோ ஃப்ரேம் பண்ணலாம்னு பாக்குறோம். ஏன்னா நம்ம நிறைய பாசிட்டிவ் சென்டென்ஸ், நிறைய நெகட்டிவ் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டோம். நம்ம அதுவும் டெய்லி ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சு டிஃப்ரெண்டான சென்டென்சஸையும் நம்ம பார்த்துருந்தோம். நீங்களும் நிறைய ஹோம்ஒர்க்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதுல இருந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு கண்டினியூவேஷனா இன்ட்ராகேட்டிவ்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம் ஸோ அப்படிங்கிறது தான். So three kinds of affirmations நமக்கு வித்தியாசப்படுத்தி காண்றது தான். ஸோ அந்த வித்தியாசப்படுத்தி காண்றதுலையும் எப்படி அர்த்தங்கள் எப்படியெல்லாம் கேட்கலாம், எப்படியெல்லாம் பதில் சொல்லலாம் அப்படிங்கிறது. சரியா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இன்னைக்கு இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்ண போறோம். ரெகுலராக ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் பண்ணியிருந்த ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சு நம்ம பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்த வேர்ப் ஃபார்ம் சென்டென்ஸ் வேற வச்சுக்கலாம். அந்த சென்டென்ஸ் வேற வச்சுக்கிட்டு எப்படி இன்ட்ராகேட்டிவ்ல மாத்தலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னது, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம முக்கியமா பார்க்கறது இன்ட்ராகேட்டிவ் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ இன்ட்ராகேட்டிவ்ங்கிறது வந்து கேள்வி, ஓகே, கொஸ்டினா பேசுறது. அப்ப எப்படி பேசினாலும் நமக்கு யார் வேணும், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? V one, V two, V three அப்படிங்கிறது. ஸோ இன்னைக்கு நான் V one, V two, V three என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா ஹிட் அப்படிங்கிறது தான். ஸோ ஹிட் அப்படிங்கிறது நமக்கு ஹிட்டுன்னு உடனே என்ன எல்லாருக்கும் ஞாபகம் வரும், இந்த காக்ரோச் இல்லை மஸ்கிட்டோ ஸ்ப்ரேஸ் ஞாபகம் வரும் இல்லையா, ஹிட் அப்படிங்கிறது. அப்போ ஹிட்னா என்னது, ஏதோ ஒரு சம்திங், ஒரு ஒரு ஜெல் ஆர் ஒரு ஸ்ப்ரே கொடுக்கும்போது ஸோ நம்ம அந்த ஆப்போசிட் இருக்கக்கூடிய வந்து என்ன ஆகுது, அந்த இன்செக்ட்ஸ் ஆர் சம்திங் என்ன ஆகுது, இறந்துருது. அப்போ ஹிட்டுங்கிறது வந்து something to give someone very strong இல்லையா? ஸோ அப்போ ஹிட் வந்து ஏதோ ஒரு விஷயம் கொடுக்குறோம். அப்போ அதுல வந்து ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் மூணுத்துக்குமே என்னதான் வரும், ஹிட் அப்படின்னு தான். ஸோ அப்போ ஹிட் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம், அடிக்கிறது இல்லை எட்டி உதைக்கிறது அப்படி கூட சொல்லலாம். ஓகேயா? ஸோ இப்போ நம்ம ஹிட் த பால் அப்படின்னா அந்த பால் என்ன பண்ணாங்க, அடிச்சிருந்தாங்க இல்லை உதைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நான் இங்க என்ன சொல்றேன், அடித்தது அப்படிங்கிறத சொல்றேன். இதை கூட சொல்லுவாங்க, she hit me ma'am அப்படின்னும் போது அவ என்ன அடி அவ என்ன அடித்தா மேம் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த ஹிட் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன வார்த்தை தான், ஆனால் நம்ம நிறைய இடத்துங்கள்ல பயன்படுத்தலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறத ஒன்று ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்குவோம். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு நமக்கு, as the rule of first I, we, you, he, she, they. So இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் then நமக்கு இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்னு எடுக்கிறோம் அப்படின்னா என்ன ரூல் இருக்கு நம்ம கிட்ட, ஏவி இல்லையா? ஸோ ஏவி கிட்ட ஏவி என்ன தராங்க, ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்டையும் அண்ட் ஏவி ஹேடுங்கிறதையும் எடுத்தாச்சு. And then as the rule of இன்ட்ராகேட்டிவ்ல rule எப்படி வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இன்ட்ரோவோட ரூல் Rule என்னது? இன்ட்ராகேட்டிவ் ரூலு ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஹேட் ஏவி வந்து வந்துருவாங்க. ஹேடுங்கிறது யாரு? ஏவி இல்லையா? கொடுத்தாச்சு. ஃபாலோட் பை யார் இருப்பாங்க? சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ சப்ஜெக்ட், அவங்களுக்கு அடுத்து யார் இருக்காங்க? We three அப்படிங்கிறது தான். அப்போ we three அப்படிங்கும் போது என்ன ரோல் வரும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ we three பிபிங்கிற ரோல் வரும். ஸோ அப்போ ஒரு ஹேட், ஒரு சப்ஜெக்ட் அண்ட் ஒரு we three. நமக்கு இப்போ ஒரு ரூல் வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரூலை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், இன்ட்ராகேட்டிவ்க்கே சென்டென்ஸ் எழுதுறேன். அதுக்கப்புறம் அந்த இன்ட்ராகேட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவா ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அதாவது மாத்திக்கலாம். ஸோ இன்ட்ராகேட்டிவ் எழுதும் போது ஹேட் எடுக்கிறேன். ஸோ இந்த இடத்துல I, we, you, தே இது எல்லா வேர்ப்ஸுமே, அதாவது சப்ஜெக்ட்ஸுமே இருக்கு. ஸோ எனி திங் நீங்க பேர் கூட எடுத்துக்கலாம், இல்லை இங்க இருக்க சப்ஜெக்டை எடுக்கலாம். அப்ப நான் என்ன எடுக்கிறேன்? யூ அப்படின்னு எடுக்கிறேன். Had you hit the basket. So had you hit the basket அப்படின்னா என்ன? நீ அந்த பாஸ்கெட்டை உதைத்திருந்தால் இல்லை அடித்திருந்தால் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ அப்போ அந்த பாஸ்கெட் வந்து இடையில இருக்கு, நம்ம கவனிக்காம நம்ம போயிட்டே இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? Had you hit the basket அப்படின்னா கீழே இருக்கிறத எட்டி உதைச்சிருந்தா என்ன ஆகுது அப்படிங்கிற சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதா இங்க வரும். ஸோ அதுக்கப்புறம் இதே வச்சு பாசிட்டிவ் நீங்க எழுதணும் அப்படின்னா என்ன வரும்? You had hit the basket. அப்ப அதுக்கு அர்த்தம் அப்படியே மாறும் இல்லையா? நீ பாஸ்கெட்டை உதைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி அப்படியே டைரக்டா சொல்ற மாதிரி வரும். Not one to be indirect. டைரக்டா நம்ம என்ன சொல்றோம்? இந்த பாஸ்கெட்டை நீ தான் உடைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி. You had hit the basket அப்படிங்கிறது. இதே வந்து negative, you hadn't hit the basket. அப்ப என்ன பண்ணல? ஹேடன்ட் நாட்னானு இல்லை, என்ன அர்த்தம்? இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லையா? அப்போ ஹேடன்ட் அப்படிங்கும் போது not, you hadn't hit the basket. அந்த பாஸ்கெட்டை என்ன பண்ணல, நீ எட்டி உதைக்கவில்லை. அது மாதிரி, அதாவது எட்டின்னு சொல்ல வேணாம், உதைக்கவில்லை, இல்லை எடு அடித்ததில்லை, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ அப்போ you had hit the basket and had you hit the basket அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த ஹிட்டுங்கிறது வந்து ஒரு ஜென்ரலான வேர்ட் தான். இப்போ நீங்க வந்து ஆஹ் உள்ள வீட்டுக்குள்ள வரீங்க, அப்ப கூட உங்களுக்கு அந்த ஹிட் அங்க அந்த ஒரு அதோட ஸ்ப்ரேயோட ஸ்மெல்ல வந்து இது சென்ஸ் பண்றீங்கன்னும் போதோ நீங்க கேட்கலாம், had you hit the smell அப்படி, அதாவது had you hit the spray அப்படிங்கிறது. அப்ப என்ன சொல்லலாம் அவங்க? எஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அப்ப அடிச்சிருந்தீங்களா இல்ல அடித்திருந்தாளா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ இப்படி உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ், ஒரு இன்ட்ராகேட்டிவ், ஒரு கேள்வி, அதுக்கான ம பதில். ஆனா அந்த கேள்வி பதிலுங்கிறது டபிள்யூஹெச்ல வரும்போது கரெக்டா வரும். அதாவது என்னன்னா இவங்களுடைய இப்போ what is your name அப்படிங்கிற மாதிரி, இல்ல how old are you அப்படிங்கிற மாதிரி, அதுக்கு ஆன்சரிங்கா இருக்க மாதிரி. ஆனா இங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு பாஸ்ட் முடிஞ்ச விஷயத்த பர்ஃபெக்டிங்கா சொல்லி அதையும் கேள்வியா சொல்லக்கூடியது தான் இன்ட்ராகேட்டிவ். ஸோ இந்த ஹிட்டை வச்சுட்டு இந்த த்ரீ அஃபர்மேஷன்ஸையும் வந்து ஹோம்ஒர்க்கா பண்ணுங்க. Just take a five to ten sentences homework பண்ணுங்க. அதுவும் செட் செட்ஸா எழுதுங்க, அப்பதான் உங்களுக்கு ஈஸியா புரியும். அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்சஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது therinthu kolvom. இன்னைக்கும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலே அதிகமாக யார் மொபைல் ஃபோன்ஸ் வச்சிருப்பாங்க? உங்ககிட்ட எவ்வளவு மொபைல் இருக்கும்? ஒன்னோ ரெண்டோ மூணோ, சரி ஓகே நாலுனே வச்சுக்கோங்க. உங்க ஃபேமிலியும் கணக்கெடுத்து பார்த்தா கூட ஒரு பத்து மொபைல் வச்சிருப்பீங்களா? ஆனா இந்த உலகத்திலேயே மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு மொபைல் ஃபோன் வச்சிருக்கிற ஒரே ஆள் அப்படின்னா அது பெர்னாண்டஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் மொபைல்ஸும் இருக்கும். அதுல குறிப்பா ஒரு மாடல்னு வச்சுக்கோங்க, அந்த மாடலே மல்டிபிள் கலர்ஸ்லாம் வந்திருக்கும் இல்லையா? அப்படிலாம் கலர் கலராக வாங்கி வச்சிருக்காரு. பட்டன் ஃபோன்ல இருந்து டச் ஃபோன் வரைக்கும் எல்லாமே வச்சிருக்காரு. இதுல அதிக அளவுல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய மொபைல்ஸ் தான் எல்லாத்தையும் அவர் தொடர்ந்து சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு பராமரிச்சு வேற வந்துகிட்டு இருக்காரு. பெரிய விஷயம் தானே. ஒரு ஷூவை ஒலிம்பிக்ஸ்லேயே வந்து பேசாம பேன் பண்ணிடலாமா அப்படின்னு நினைச்சாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஷூ இருக்கு பர்டிகுலர் பிராண்ட்ல. அந்த பிராண்டை நான் சொல்ல விரும்பல, பட் ஆனா அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பிராண்டு. அதாவது அந்த ஷூவை போட்டு எந்த அத்லெட் ஓடினாலும் சரி அவங்களுடைய ஸ்பீட் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால எக்கச்சக்கமான மெடல்ஸை ஜெயிச்சு குவிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். என்னப்பா மேட்ரு அப்படின்னு பார்த்தா எல்லாமே அந்த ஷூல தான் இருக்கு. ஏன்னா அதோடைய மிட் சோல் இருக்கு இல்லையா, அந்த சோல்ல ஒரு தனி கம்ப்ரெஷன் இருக்கும். அது நம்ம காலுக்கும் கிரவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல ஒரு எனர்ஜி ஃபோர்ஸாக உருவாக்குதான். ஸோ அதனால அவங்களுடைய ஃபாஸ்ட் இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஷூவை போட்டு யார் ஓடினாலும் சரி அவங்களால அவங்க ஓடுறதை விட ஒரு மடங்கு அதிகமான ஸ்பீடில் ஓட முடியுமா. இதனால தான் நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டு இருந்துச்சு. பேசாம பேன் பண்ணிடலாமான்னு ட்ரை பண்ணாங்களாம். சரி எதுக்கு பேசாம அந்த சோலோட சைஸை கம்மி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி சைஸை கம்மி பண்ணி இப்போ வரைக்கும் அந்த பிராண்டு நிலுவையில தான் இருக்கு. இந்த உலகத்திலேயே பார்த்தோம்னா நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கு இல்லையா? அந்த எல்லா கெட்ட பழக்கங்கள்ல உயிரை இழக்கிறவங்களை விட ஸ்மோக்கிங் பண்ணி உயிர் இழக்கிறவங்க தான் ரொம்பவே அதிகம் அப்படின்ற மாதிரி இப்போ புதுசாக ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம், கெட்ட பழக்கம் அப்படின்னாலே அதுக்கு அடிமையாயிடுறோம், அதனாலேயே அப்படியே இறப்புகள் அதிகமாயிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாத்துலேயுமே இறப்பு உண்டு தான். ஆனால் அதிக அளவில் இறப்பு நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்மோக்கிங் தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா உடனே இந்த விஷயத்த சொல்லுங்க. எங்க அம்மா ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தா அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் ஒரு படத்தை சொல்ற மாதிரியே ஜாப்பனீஸ்ல இப்போ வரைக்கும் ட்ரெடிஷனாவே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆடு கோழி வளர்க்கறது கிடையாது, மனுஷங்களை அவங்க பெருசா வளர்க்குறதே இல்லையா. அதாவது குழந்தைங்களை வளர்க்குறதுல அவங்க இன்ட்ரெஸ்டே காட்டுறது இல்லையா. ஒன்லி வந்து டாக்ஸ் கேட்ஸ் இதை தான் அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. பெட்ஸ் அனிமல்ஸுக்கு எப்பவுமே அவங்க அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் அதுக்காக நிறைய லெவலில் செலவு பண்றாங்க. இந்த உலகத்திலே இப்படி பண்ணக்கூடிய ஒரே ஒரு இடம் அப்படின்னா அது ஜப்பான் மட்டும்தான். அவங்க ஜாப்பனீஸ் மட்டும்தான் அவங்க கல்ச்சர்லேயே அதை பண்ணிட்டு இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க குழந்தைய வளர்க்கவே மாட்டேங்கிறாங்க. ஒன்லி டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் தான். எப்படி அங்கிருந்து தப்பிச்சு வந்தவங்க யாராவது நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா இங்கே பார்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வீட்டில் நம்ம ஊதுபத்தி சாம்பிராணிலாம் ஏற்றுறோம் இல்லையா? ஆனால் வென்டிலேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் அந்த மாதிரி ஸ்மோக் அதிகமாக வர விஷயங்களை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. ஏன்னா அதனால கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான். ஸோ அதனால் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வென்டிலேஷன் கிடைக்குமோ, அதாவது டோரு, ஜன்னல் இதெல்லாம் திறந்து விட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பூஜை பண்ண ட்ரை பண்ணுங்க. அதிக அளவில் உங்கள் வீட்டில் ஸ்மோக் ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. என்னதான் வந்து நம்ம இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரேக்ரன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் பிரச்சனைகள் வரதான் செய்யுது. ட்ரூ சீரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னன்னா அந்த சீரமை யாராவது உடம்புக்குள்ள இன்ஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா உடனே அவங்க உண்மையெல்லாம் கக்க ஆரம்பிச்சிருவாங்களா. இதே மாதிரி ட்ரூ பூத்துன்னு ஒன்று இருக்கு, அந்த பூத்துக்குள்ளே போனாங்கன்னா உடனே அவங்க உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா. இப்படி நிறைய கார்ட்டூன்ஸ்ல பார்த்துருப்போம், ஏன் நிறைய படங்களில் கூட பார்த்துருப்போம். அண்ட் அதே மாதிரி ஒரு கேஸ் இருக்குது, ட்ரூத் கேஸ், அதை நம்ம மூக்கில் வச்சோம்னா அதை சுவாசித்த உடனே உண்மையெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. உண்மையை வாங்கணும் அப்படின்னா அது அவங்களா சொன்னாதான் உண்டு, இல்லை போட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சீரம் பயன்படுத்தியோ இல்லை மெடிக்கல் ரீதியாவோ உண்மையை வர வைக்கிறதுக்கு எந்த ஒரு மெடிசனுமே கிடையாது. ஆக்சுவலாக படத்துடைய கதைக்காக வேணா அதை சொல்லியிருக்கலாம், உண்மையிலேயே அது இல்லைன்னு தான் சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோவோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும், அது நமக்கு தெரியாமலேயும் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை தான் இவர் உங்களுக்காக ஒரு நாளும் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன சொல்ல காத்துட்டு இருக்காரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறில் என்ன அப்படின்னா, ஆக்னஸ் கோன்சா சோச்சாயு அவர்களுடைய பிறந்த தினம். என்னங்க ஏதோ ஒரு புது பேர் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இவர்தான் நம்முடைய அன்னை தெரசா. அவருடைய இயற்பெயர் தான் ஆக்னஸ் கோன்சா சோச்சாயு. இவருடைய பிறந்த தினம் நம்முடைய மதிப்புமிக்க பெருமை மிக்க நம்முடைய அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் பிறந்தார். இவருடைய வாழ்க்கை அனைவருக்கும் அறிந்ததுதான். ஆனால் இவருடைய பொன்மொழிகளை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், அவர் குறித்த பொன்மொழிகளை பாருங்கள். அவர் சொன்ன பொன்மொழிகள், அதாவது நீங்கள் கருவுற்றால் ஒரு குழந்தைக்கு தாயாகலாம், ஆனால் நீங்கள் கருணையுற்றால் ஆயிரம் குழந்தைகளுக்கு தாயாக முடியும். எவ்வளோ ஒரு அருமையான வரிகள் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இறப்பதற்காகத்தானே நாம் பிறந்தோம், இரக்கத்தோடு வாழ்வோம் என்று சொன்னவருங்க. அதே மாதிரி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தண்டனை கொடுப்பதற்கு தாமதம் செய், ஆனால் மன்னிப்பு கொடுப்பதற்கு யோசனை கூட செய்யாதே என்று சொன்னவர்தான் நம்முடைய அன்னை தெரசா அவர்கள். அது மட்டுமல்ல, கண்ணுக்கு தெரிந்த மனிதனை மதிக்காவிட்டால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை வணங்கி என்ன பயன் என்று கேட்டவர்தான் அன்னை தெரசா அவர்கள். இவருடைய அரும் பணிகள் என்று சொல்லும்போது ஏழை எளியவர்களுக்கு மட்டுமல்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்கள், எய்ட்ஸ், காசநோய், தொழுநோய் போன்ற பல நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட உலக நாடுகள் முழுவதும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொண்டு நிறுவனங்களை நடத்தியவர்தான் நம்முடைய அன்னை தெரசா அவர்கள். இவருடைய சீரிய செயல்பாடுகளுக்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மிக இந்தியாவின் மிகப்பெரிய உயரிய விருதான பாரத ரத்னா விருதும் நம்முடைய அன்னை தெரசா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னை தெரசா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இந்த ஏழை இந்த நோயால் பாதிக்கப்பட்ட, அதே மாதிரி முதியவர்கள், அதே மாதிரி அனாதைகளாக இருப்பவர்கள், குழந்தைகள் என்ற ஏராளமான மக்களை பாதுகாப்பதற்காகவே வீடு வீடாக சென்று அவர்களுக்காக ஏதாவது உணவு கொடுங்கள் என்று கேட்பாருங்க. அப்படி ஒரு கேட்கக்கூடிய ஒரு சமயத்துல ஒருத்தர் என்ன பண்ணாராம் அப்படின்னா, ஐயா ஏதாவது இருந்தா கொடுங்க அப்படின்னு அவர் கையை நீட்டும் போது அந்த வீட்டில் இருந்த அந்த மிகப்பெரிய அந்த பெருமான் என்ன பண்ணாராம், தன்னுடைய வாயில் இருந்த எச்சியை வந்து கையில் அன்னை தெரசாவுடைய கையிலேயே துப்புனாராங்க. அப்ப அன்னை தெரசா சொன்னாங்களாம், இதை நான் வைத்து கொள்கின்றேன், என்னுடன் இங்கு இருக்கக்கூடிய அந்த நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்ன அந்த கருணை உள்ளம்தான் அன்னை தெரசா அவர்கள். அப்படிப்பட்ட அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறுல என்ன அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் பிறந்தார். அனைவராலும் திருவி கா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற அரசியல், சமுதாயம், சமயம் என்ற பல துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய தமிழ் அறிஞர். அவருடைய தமிழ் நடைக்காகவே தமிழ் தென்றல் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறார். தேசபக்தன், திராவிடன், நவசக்தி போன்ற இதழ்களில் அவர் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இவருடைய மனித நேயமும் காந்தியடிகளும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்ணின் பெருமை என்ற மிகப்பெரிய நூல், திருக்குறள் குறித்த ஆராய்ச்சி நூல், அவரை பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் என்ற பல நூல்களை எழுதிய தமிழ் தென்றல் திருவிகா அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த நாலு செக்மெண்ட்ஸ்மே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.